அனைவருக்கும் வணக்கம். வழக்கமான வீடியோ எல்லாமே இன்னைக்கு ஒரு புது கேமை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருக்கோம். நம்ம ரோமியோவோட சஜஷனோட. அவரும் அந்த வீடியோவில் இருப்பார், ஆனால் அவரோட வாய்ஸ் வந்து கேட்காது. என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல தான் பார்க்க போறீங்க சேட்லி. பட் ஓகே, எனிவே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரர் கேம் தான் வந்து விளையாட போகிறோம். ஆனால் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அடே டேய் ரெக்கார்டிங்னு போட்டு உட்காந்தாதான் ஆரம்பிப்பீங்களாடா? அவன் அவன் கையில என்னென்ன கிடைச்சதோ அதை வச்சு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான். டேய் கோபால் சும்மாறா. ஸோ நம்ம பேசிக்கிட்டு இருந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் கரண்ட் கட்டு, மழை வேற பெய்யுது, இடி மின்னலோட பிச்சு டார்க்கில் சரி ஒரு பேய் கேம் போடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கேன். தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். இவன் தான் சஜஸ்ட் பண்ணா என்ன ஏதுன்னு இவன் தான் எனக்கு சொல்லி தர போகிறான். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அவனே கத்தி முட்டையில பேரு பயமுறுத்துச்சு செத்தடா நீ. பிளே நம்ம கொடுத்துருக்கேன். மேனுவல் கேக்குது, கேமுக்கு எல்லாம் மேனுவல் படிக்கிறீங்களான்னு கேக்குது. சரி okay. Enemy little God villa type ghost. God villa move slowly but in in chase state she is much more faster. It is better to keep distance to avoid being chased. அப்புறம் அப்புறம் ரூம்ல கரண்ட் கிடையாது, பிச்சு டார்க்ல இருக்கு, வெளிய மழை பெய்யுது, இடி சத்தம் வேற. அடே ஐயையோ மேப்ஸ் ரூமு. ஏ என்னடா இது மேப்ஸ் ரூமு மேட்ச் மேக்கிங். இல்ல இல்ல இந்த அதான் அந்த மேனுவல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுல மேப்ஸ் ரூமு மேட்ச் மேக்கிங்னு இருக்கு. கேம் குவாலிட்டி சரி லோ வச்சுக்கிறேன். ஆ ஓகே மேட்ச் மேக்கிங். இதில் எதுடா லாபி? எங்க இருக்கேனே தெரியலையே. ஓ சாரி, ரெக்கார்டிங் பட்டனுக்கு அடியில ஒரு கிராஸ் இருக்கு, அதை பார்க்கவே இல்லை. சர்வர் என்ன ஏசியாவா போட்டிருக்க? ஓகே ஆ வந்துருச்சுடா, நீ அனுப்பிச்சு விட்ட மாதிரி clip. Selecting character selecting character okay. Perks nerf gacha duration. இப்போ இதில் என்ன பண்ணும்? மாட்டேங்குது. ஆ ரெடி வாடா, here goes nothing.
யாரடா பேசிட்டு இருக்க?
எங்கடா இருக்கேன்? ஏய் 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 என்னடா இது? யாரா அவன்? ஒருத்தன் என்னடா பண்ணு? எங்க எங்கடா நீ பார்த்து போடா. ஆ நான் தான் நானு. எங்கடா இருக்கேன்? நான் இங்க இருக்கியா? அடே இடி எல்லாம் இடிக்குதுடா. ஐயோ டேய் போடா, நீ போடா ஃபர்ஸ்ட். அம்மா டேய், நீயே பார்க்க பேய் மாதிரி தான்டா இருக்கு. ஆ வீடு, பேட்டரி, ஃபியூயல், கீஸு. அடா படுவாரு. அடே விட்டுட்டு போகாதடா, போடா. செத்து போயிட்டானா? அடே பேல வருமா? ஐயோ உக்காரணும். என்னடா பண்ற? ஐ வருதா? ஏய் இங்க மேல ஏதோ இருக்கு. என்ன எப்படா அதை திறக்கிறது? எப்படா அந்த டிராவை திறக்கிறது? உள்ள ஏதோ இருக்கு. எங்க எங்கடா போற? பறந்துக்கிட்டு நாயே தள்ளி போய் நின்றா. பேய் வேற பத்தாது, இவன் வேற வந்து பயமுறுத்துறான். அடே எங்கடா பக்கத்துல இருடா, ரொம்ப பக்கத்துலயே இருக்காதடா, ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிடுறா. மெயின்டெனன்ஸ். அடே குமாரே குமாரே எங்கடா போற? ஐயோ உக்காந்துக்கிறேன். அப்ப போடா. வந்து ஏய் யாரா மூணாவது? அடே ஐயோ மாப்பிள்ள போன வேற தெக்காது மாப்பிள்ள. மாப்பிள்ள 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 எல்லாம் ஒரே இடத்துல இருக்கடா. அடே ஏய் ஒரே இடத்துல இருக்கடா. ஏய் முன்னாடி போடா, விளக்கு என்ன? என்னடா இது? கக்கூசு. அப்புறம் உள்ள போய் உட்காந்துக்கிறேன், பேய் வந்தா சொல்லு. ஆ? என் உள்ள ஏதாவது மருந்து பாட்டில் மாதிரி இருக்கு. உங்க மூஞ்சி முகரக்கட்டையை பார்த்தா பயமா இருக்கு. எவ்வளவு சாமி கண்டுபிடிச்சிருக்கான். பேசாம லேப்டாப்ல போட்டு புண்டை. பேசாம லேப்டாப்ல போட்டு அடிக்கலாம். ஐயே எங்கடா போனீங்க? டேய், மாப்பிள்ளை, அதே
இங்க தான்டா இருக்கேன், உன் பின்னாடி வர்ற. ஏ நான் ஒரு கேரக்டர்ல தான்டா இருக்கேன். எங்கடா போனீங்க? ஐயே நான் இந்த கதவுக்குள்ள உட்காந்துருக்கேன் பாரு. ஏ பொறுமையா போடா. என்னடா திடீர்னு ஸ்மூத்தா பிளே ஆகுது? ஏய் திடீர்னு கேம் ஸ்மூத்தா ரன் ஆகுதுடா. ஏய் வருதா? ஏய் ஐயே டேய் கதவைங்களா? அடே எங்கடா போனீங்க? ஏ பஞ்ச பரதேசி எங்கடா போனீங்க? அவன் யாரா நானா நானு? என்னடா பேய் வருது நம்ம எகிரிக்கிட்டே போறோம். போடா என்ன? ஐயோ இந்த போன் வேற. ஏய் உன் பின்னாடி தானே வரேன். இந்த பரதேசி விட்டா தானே. ஏன் ஆமா பேய் இல்லை. வா பேய் வச்சு. ஏய் எல்லாம் குரூப்பா இருக்கிறதால தான் பேய் வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சைட் டைப்புன்னு நினைக்கிறேன். எல்லாம் தூர தூரமா போய் விளையாடுவோம். ஃபைண்டா லாக்கா லாக்டிக்கா. எங்கடா இருக்கு லாக்? கெட்ட வார்த்தை பேசாதடா. தெரியலையே ப்ரோ. எங்கடா கீ போடுறது இருக்கு? போடா, எங்கடா இதுல போய் சாவியை போடுறது? எதுக்குடா சாவியை போட்டா? ஏய் ஆனா படுவாங்க. சாவி எடு, சாவி எடு. அவரோட சாவி வச்சிருக்கனால தான் உங்க பார்க்க முடியுமோ? ஓப்பன் பண்ணுவோம். ஐயோ அண்ணா அண்ணா என்னடா? நான் இன்னும் அந்த டேய் என்னடா போயிட்டீங்க? ஏய் இது வேற ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்கு. தம்பி இருப்பா, நம்மள போனுக்கு சார்ஜ் போட்டு வரேன்.
யாருக்கிட்டடா பேச்சுவார்த்தை நடத்துறோமே? அண்ணா வணக்கம் பிரதர். வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஒருத்தன் பிரதர். பேய் பேய காணோம். ஏ எங்கடா போற? சரி போய் பேய தொலைவோம். அக்கா என்னடா கதவை பூட்டியிருக்கானுங்க? மாப்பிள்ள சாவி இருக்கு அந்த கதவுக்கு. ஏய் ஏய் இங்கே ஒன்றும் இல்லையா? சுய் அப்படியே வலிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கு, நடந்து போகிற மாதிரியே இல்லை. காரு நடக்கலடா, பறக்குது. ஏமே நான் தான் கடைசியாக வந்துக்கிட்டு இருக்கேன், கடைசியாக அவரால் தான் தூக்கும்பாங்க. ஏய் இல்லை படிக்கட்டுலாம் போறீங்க. அடே நல்லா தான்டா இருக்கு. தம்பி உள்ள போய் படு, படுக்கிற அளவுக்கு இடம் இருக்கு. என்ன இடம்? என்னடா இடம் இது? ஏய் வாஷ் பேசுன்றா. ஏன்னா இத்தா சோடு வாஷ் பேசன் வச்சிருக்கானுங்க. ஏய் இவ்வளோ பெருசுல ஏறி என்னடா பண்ணுவான்? ஏ எதை கழுவுறதுக்கு இவ்வளோ பெரிய வாஷ் பேசன் இவனுங்களுக்கு? ஏய் எங்கடா போனீங்க? ஏய் அடே அடே இங்கடா விட்டுட்டு போனீங்க, இங்கடா கதவு இருக்கு. அடே பரதேசிக்கலாம். ஏய் ஐயோ அதேஸ் நாயே. சரி பேய கண்டுபிடி போ. ஏ வீடியோ ஆரம்பிச்சு பதினெட்டு நிமிஷம் ஆச்சு, பேய காணோம்னா திட்டுவானுங்க. பேயங்க என்னடா இது? எதை எடுக்கட்டும்? ஏ அந்த அந்த பரதேசம் எடுத்துக்கிட்டோம். ஏடா பேய் கேம்னு சொல்லி கூட்டியாந்து மெக்கானிக் வேலை பார்க்க சொல்லிட்டு இருக்கீங்க. இதை வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம்ல. நான் அது ஏதோ மெக்டானல்ட்ஸ் பொட்டி மாதிரி இருக்கே, அதை எடு. எந்திரிச்சு போடா. என்ன எங்கடா உட்காந்துருக்க? ஆய் வருதா? அதான் பெரிய வாஷ் பேஷன் இருந்ததுல அங்கே போயிரு போ. வா லைட் அடிக்கிறேன். ஆய் போறதெல்லாம் லைட் அடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னடா டோசா? எங்கடா ஹாய் சொல்லிட்டு வரட்டா? எங்கடா இருக்கு? ஐய உயிர் கொடுக்குறியா? தனியா போகாதேன்னு சொன்னே கேட்டியா தலைவி?
என்னடா உடச்சி போட்டிருக்கு.
தலையை திருவி போச்சுடா.
ஏன் என்னடா உயிரோட வந்துட்டான்? ஏய் இவன் தான் பேய். ஆமா டிவி போய் சாகிறதுக்கு போனான். அதை வச்சிருந்தீங்கன்னா என்ன நான் செத்தா காப்பா காப்பாத்திருக்கலாம்ல பரதேசி. ஏய் எங்கடா எங்கடா போயிட்டு நீ தான் போனியா? ஐயோ வசந்த், நான் அவனுங்க தான் உட்காந்துருக்காங்க நினைச்சேன். நண்பா எங்கடா போனேன்? ஐயா நான் எங்கடா இருக்கேன்? அடே ஏய் எங்கடா போனேன்? என்னை இவனுங்கிட்ட விட்டு எங்கடா போனேன்? வசந்தி எங்க? குடு குடு, நான் இங்க இருக்கான். ஏய் எங்கடா தம்பி? டேய் எங்கடா எல்லாம் காணோம்? மாப்பிள மாப்பிள தனியா மாட்டிக்கிட்டேன் மாப்பிள. ஐயோ அப்பா, டேய், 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 போங்கடா போ. நீ வேற ஃபிக்ஸ் பண்ணது நீங்க, நியாயமா உங்களை தான் பிடிக்கணும். என்னை பிடிச்சதுன்னா அவ்வளோதான் பார்த்துக்க. போடா, இங்க எல்லாம் ஒட்டுக்கா சுத்துங்கடா. என்ன நான் தான்டா கடைசியா வரேன். ஏய் நான் ஃபர்ஸ்ட் போறேன்டா. முன்னாடி இருக்கா எங்க? ஏய் போடா பரதேசி, உருட்டாதடா. ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, டேய் டேய் கதவை சாத்திடாதடா பரதேசி தாயே. ஏய் நான் உயிர் கொடுக்காத, சாப்பிட்டோம். படுத்துருக்கு பேர் பரதேசி. எப்பறம் அடிக்கிறீங்க? ஆ ஐயோ இப்போ கேனை வச்சிருக்கிறவன் தான் போட்டுட்டுமா? பரதேசி பரதேசி அடிக்க சொன்னேன். தம்பி எங்க போறேன்னு சொல்லிட்டு போப்பா, திடீர்னு தனியா விட்டு போயிடுற.
கார் இருக்குல்ல,
ஆமா அது எங்க இருக்கு?
அதுல போகணும். அது எப்படி போகணும்னு தெரியல, மறந்து போயிட்டேன்.
டேய் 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 சொல்லிட்டு சுத்துறா.
வந்துட்டான்.
வண்டி எங்கடா? ஏன் நமக்கு துப்பாக்கிலாம் தர மாட்டாங்களா? ம் சண்டை போட. நீ எங்கடா போன? அடே ஏ கதவு சாத்திட்டான்டா. ஏ பரதேசி புண்டை வாடா. ஏய் பரதேசிங்களா?
எங்கடா? ஏய் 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 வந்துரு. ஏய் வருது. மாப்பிள்ள அப்படியே உக்காந்துக்கிட்டேன்டா. திரும்பி பார்க்கும்போது இருந்துடாதுல்ல. ஐயோ மாப்பு மாப்பு, ஏய் எங்கடா இருக்க? மாப்பிள்ள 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 வந்துட்டாடா. எங்கடா எங்கடா போன? ஆ அந்த நேரம் செத்தா செத்துட்டு போகுது போ. நான் கதவை உன்னை போய் காரை கண்டுபிடுறா. இருக்க முடியாது. நம்ம பேய்கிட்ட சவுண்ட் நான் காரை காப்பாற்றணும். எங்கடா சும்மா தம்பி எங்கடா இருக்க? எப்படா காப்பாத்தணும்? நானும் செத்துட்டேன். ஏ நம்ம செத்துட்டா தானே, வா போய் பேயை துரத்துவோம்.
ஹலோ வசந்த், நல்லா தான்டா இருக்கு. ஆனா என்ன, நம்ம பசங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு வந்தா தான் சூப்பரா இருக்கும்.